உங்களுக்கு தெரியாத ஃபேக்ட், நம்ம கிரகமாகட்டும் மற்ற கிரகமாகட்டும் எல்லாம் ஆன்டி கிளாக் வைஸில் சேமாக சுற்றிட்டுருக்கு. ஆனால் வீனஸ் மட்டும்தான் இதுக்கு எதிர்மாறாக கிளாக் வைஸில் சுற்றிட்டுருக்கு. ஃபேக்ட் நம்பர் டூ, நம்ம உடம்புல ஏதாவது டேமேஜ் ஆகுனா அதை தன்னைத்தானே க்யூர் பண்ணிக்கிறோம். ஆனால் மனித பற்களுக்கு மட்டும் தன்னைத்தானே க்யூர் பண்ணிக்கிற தன்மை இல்லை, அது அதுக்கான பண்பு. அதனால் ஒழுங்காக பல்லு விளக்கி சுத்தமாக வச்சுக்கோங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஈஃபில் டவர் பார்சிலோனியாவுக்கு சொந்தமானது இன்டர்நெட்டில் ஒரு தவறான கருத்து பரவிட்டு இருந்தது. அது ஆக்சுவலி முழுமையாக உண்மை கிடையாது. ஈஃபில் டவரை கட்டின இன்ஜினியர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு நடைபெற்ற உலக கண்காட்சிக்கு பார்சிலோனியாவுக்கு இந்த டிசைனை கொடுத்துருந்தாரு. ஆனால் பார்சிலோனியா இதோட காஸ்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தோராம் ஆண்டு நடைபெற்ற உலக கண்காட்சியில் பிரான்ஸ் தங்களோட நூறாவது பிரான்ஸ் புரட்சி நினைவுக்காக இந்த திட்டத்தை ஏற்றுக்கிட்டு இதை கட்டி முடித்தாங்க. பிரான்ஸுக்கு தான் இது சொந்தமானது.